இப்போ வந்து நாங்கள் நண்டை உடைச்சு எடுக்க போகிறோம். இப்போ வந்து இந்த டெம்பரரியாக தானே இருக்குது. அப்போ நாங்கள் லெமினேட் பண்ணி வச்சுருக்கோம்.
ஓ ம் வணக்கம் உறவுகளே.
அந்த
இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அருமையான ஒரு சமையல் காணொலி ஒன்று தான்.
ம்
இன்றைக்கு வந்து பெரிய நண்டு ரெண்டு வடி வச்சுக்கிறோம். என்ன
நண்டை பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி அண்டப்போ அந்த கால்கள் எல்லாம் எப்படி இருக்காண்டு
இந்த நண்டுக்கு வந்து மறக்காமல் உங்களோட இடத்துல என்ன பேர் சொல்கிறேன்னு சொல்லுங்கள். இது வந்து இங்கே வந்து குரக்கன் நண்டுன்னு சொல்லிக்கணும்.
குரக்கண்ணாண்டான்னு சொல்கிறதோ.
ம் அப்படி தான் நான் ரெண்டு மூணு இடத்துல கேள்வி கேள்விப்பட்டிருக்கிறேன்.
கடிச்சா சரி கதை விடாத இங்கே எப்படி இருக்காண்டு.
ரெண்டு நண்டு தான் பெரிய பெரிய நண்டு.
ம் ஒரு கிலோ ரெண்டு நண்டுமே வந்து ஒரு கிலோ.
ம்
பார்க்க உங்களுக்கு எவ்வளோ சின்னனா தெரியுதோ தெரியலை. இங்கே எப்படி நான் அந்த கையால் இப்படி பிடிச்சிருக்கிறேன் அந்தளவு பெரிய நண்டு இந்த நண்டு.
இன்றைக்கு இந்த நண்டை வச்சு என்ன செய்ய போகிறீங்க?
நண்டு நல்ல ஒரு குழம்பும் வச்சு நல்ல மலைக்கு இதமாக நல்ல கோதுமை வா புட்டுன்னு தான் நான் வச்சு சாப்பிட போகிறேன் நான்.
இன்றைக்கு வந்து சுஜிக்கு உண்மையாக ஒரு ஸ்பெஷல் டே ஒன்று. இன்றைக்கு சுஜி வந்து என்ன சொல்கிறது,
ம் நீண்ட நாள் ஆசை வந்து நிறைவேறி இருக்குது.
நீண்ட நாள் ஆசைன்றதை விட மூன்று மாத பயிற்சியில் வந்து சுஜி இன்றைக்கு வெற்றி அடைஞ்சிக்கிறா.
பயிற்சியும்
சுஜி வந்து வெற்றிகரமாக மூன்று என்ன சொல்கிறது லைட் வெஹிக்கிள் லைசன்ஸ் எடுத்துட்டா. லைட் வெஹிக்கிள் லைசன்ஸ், அதாவது ஆட்டோ ஆட்டோ முக்கியமாக சொல்லணும், ஆட்டோ, மோட்டார் சைக்கிள், வாகனம்.
லைசன்ஸ் எடுத்துருக்கு. அதுவும் வந்து ஆட்டோ ஆட்டோ ம் வாகனம் கிட்டத்தட்ட நிறைய நாள் பயிற்சி தான்.
ம்
ஏன்னா பயிற்சியும் எடுத்து
ஓ அதை விட இங்கே பாருங்க, போய் ரயில் காட்டி போட்டு வந்த உடுப்பே இந்த மாற்ற இல்லை.
அப்படி அதோட வந்து நண்டு விற்று கொண்டு இருந்தது. பின்னர் நண்டு என்ன வந்து நாங்கள் அதில் நண்டை வாங்கி கொண்டு வந்த நாங்கள் அப்படி ஒரு சமையல் சமைப்பு போனோம். நேற்று கூட காணொலி போடையில, ஏன்னா முழுமையாக அந்த பயிற்சிகளில் வந்து நான் ஈடுபட்டிருந்தபடியாக அந்த கா காணொலிகள் வந்து சரியாக போடையில்லாமல் போயிட்டுது.
ம் ஓ
உண்மையிலுமே நன்றி. அந்த என்ன சொல்கிறது,
அதுக்காக தான் இன்றைக்கு சுஜிக்கு நண்டு சமையல்.
நன்றி யாருக்கு சொல்கிறேன்டா, எனக்கு பயிற்சி வித்த ஆக்களுக்கு வந்து உண்மையிலுமே நன்றி சொல்லிக்கொள்கிறேன்.
ம்
அவ்வளவு நல்ல ஒரு நுணுக்கமாக பார்த்து பார்த்து என்னென்னா அப்படி வாகனத்தை கண்டாலே நான் இறக்கி ஓடி போய் நிற்கிறேன் நான்.
அப்போ ஏற்றி கொண்டு போய் இறக்கி கொண்டு வந்து
அந்த அளவுக்கு துணிச்சலாக எனக்கு வந்து அவ்வளோ பயிற்சியையும் வடிவாக வழங்கி இந்த அளவுக்கு இந்த லைசன்ஸ் நான் இன்றைக்கு எடுத்திருக்கிறேன்.
இல்லை சரி, உண்மையிலேயே அவைகளுக்கு நன்றி சொல்லணும்.
நன்றி சொல்லணுமோ.
இந்த கவனமாக ஏற்றி கொண்டு போய் ஏற்றி கொண்டு வந்து எனக்கு கொண்டு இல்லையோ.
ஆளும் வந்து இன்றைக்கு ஃபுல்லாகவே என்னோட தான் விடியையிலேருந்து இப்போ வரைக்கும் என்ன இப்போ நாங்கள் இப்போ வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் அப்படி தான் மேடம்.
ம்
அது வரைக்கும் என்னோட அன்றைக்கு ஃபுல்லாகவே என்னண்டாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இருள் சூழ்ந்துட்டுது.
ம்
ஃபுல்லாக மழை வர போகுது. இது வந்து எங்களோட இரவு சாப்பாடாக தான் இருக்க போகுது. அதை விட முன்னுக்கு நிறையவே கதைக்கிறோம் நாங்கள் இப்போ இன்றைக்கு.
ஓ ஓ இதை தாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த லைசன்ஸ். ஏ இதில் போட்டிருக்க அந்த வாகனத்தின்
ம்
அந்த என்ன வாகனத்தின் வகை.
ஓ வகை போட்டிருக்குது.
ம்
என்னென்னு சொல்லி சொன்னால் இது வந்து இப்போ வந்து இந்த டெம்பரரியாக தானே இருக்குது. அப்போ நாங்கள் லெமினேட் பண்ணி வச்சுருக்கோம்.
ஓ ம்
அந்த தஞ்சை மழை தண்ணி அதுகள் வந்து நினையாமலுக்கு அப்படியே லெமினேட் பண்ணி வச்சுருக்கிறோம். இதை நாங்கள் பயிற்சி பெற்று நாங்கள் இதில் வந்து இது இந்த வாகனம் ஓடி இருக்கிறோம்ன்றதுக்கான சான்றும் வந்து தந்திருக்கிறோம்.
ம்
உண்மையிலுமே நல்ல ஒரு சந்தோஷம், <laughs> நல்ல சந்தோஷம் எனக்கு. தொடர்ந்து அப்படியே காணொலியை பார்ப்போமே. என்ன ம் இப்போ வந்து நாங்கள் நண்டை உடைச்செடுக்க போகிறோம்.
ஓ
உண்மையிலுமே இது இந்த உடைக்கிறது தான் பெரிய கஷ்டம் போல் நடக்குது. இந்த காலில் உள்ள முள்ளுகளை பாருங்க இப்படி இருக்கு, இப்படி இருக்கு கால்களும் வந்து.
ம் நல்ல சதை இருக்குமெண்டி நம்ம இறைச்சி இறைச்சி மாதிரி சதை இருக்குமென்னு சொன்னவர்.
ம் சதை இருக்க மாட்டேதானே.
இந்த காலை நீங்கள் சும்மா க இதால் வெட்டியும் விடலாம் கத்திரிக்கோளால். ஆனால் அப்படி உடைக்க வருது.
என்ன சுட்டியல் ஒன்றுட்டோம்.
இதுதான் இதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு.
மாடுகள் எல்லாம் போய் கொண்டிருக்கிறோம் பாருங்க.
ம் ஆனால் குரக்கன் என்னன்னு சொல்கிறேன், இதுதான் இந்த குரக்கன் மா கலர்லேயே இருக்குது. என்ன இங்கே பாருங்க, இதுதான் ஒரு வித்து.
குரக்கன் நண்டும் குரக்கன்மா புட்டுமா வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
ம் புட்டுண்டா பொதுவாகவே நண்டு கறி இறால் கறிக்கு எல்லாமே நல்லா இருக்கும்.
நான் நினைக்கிறேன் இந்த கலருக்காக தான் குரக்கன் நண்டு இதை சொல்கிறது.
என்னன்னு தெரியல, ஆனால் இவ்வளோ இதுக்குள்ளே இவ்வளோ தசையாக தான் இருக்கும். ஆனால் நாங்கள் இதை விரும்பினா இதை வெட்டி போட்டு போடலாம். இது பெருசாக தானே இருக்குது.
ம் என்ன உடைக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம்.
இங்கே உடைக்க இயலாமல் கொஞ்சம் விட்டுருக்குறேன். இது வந்து வேறு மாதிரி தான் உடைக்கணும் போல நடக்குது.
கத்தியால் ச வட்டி தான் உடைக்கணும்.
வெட்டியை தான் உடைக்கணுமோ? அப்பா
கத்தியால் உடைப்போமா?
இதை கத்தியால் உடைப்போமோ? இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து கத்தியால் தான் நாங்கள் அப்படியே வெட்டி உடைச்சு நாங்கள் நல்லபடியாக உடைச்சி எடுத்துட்டோம். நண்டு வந்து நாங்கள் கிண தண்ணியில் கழுவக்கூடாது. முதலே நாங்கள் ஒரு தரம் கழுவி இருந்தோம் நாங்கள் முழு நண்டாவே அப்படியே. இப்போ வந்து நல்ல வடிவாக பாதியாக உடைச்சி எடுத்துட்டோம். பாதியிலும் பாதியாக தான் உடைச்சி நாங்கள். என்னடா பெருசாக இல்லை இருக்குது.
ம்
இது வந்து அப்படி நாளாக்கி இருக்கிறோம் ஒரு நண்டை வந்து. ஆனால் நல்ல தசை இருக்கு. இங்கே பாருங்க.
அதான்.
ம்
அப்போ அவர் சொன்னது சரி.
ஓ மேன யாருக்கெல்லாம் இந்த நண்டு கறியும் புட்டும் விருப்பம் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அதுவும் குரக்கன் நண்டு, நீலக்கால் நண்டும் இல்லை மற்ற நண்டும் இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா குரக்கன் நண்டு. இப்படியே நாங்கள் இனி சமைக்க தொடங்குவோம். ஏன்னா ஆனால் இனி வந்து நாங்கள் வீட்டுக்காக வச்சு சமைக்கணும்.
ஓ
ஏன்னா நல்லாவே மழை வர போகுது, ஃபுல்லாக இருட்டிட்டுது.
ம்
அப்போ நாங்கள் அப்படியே வீட்டுக்கு வச்சு சமைப்போம். நண்டெல்லாம் நாங்கள் உடைச்சி கழுவியெல்லாம் எடுத்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நண்டு கறி சமைக்க தொடங்க அப்புறம் நண்டு கறிக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளி, இந்த தாளிக்கிற பொருள் எல்லாமே எடுத்து வச்சிருக்கிறோம். அதோட வந்து தலை தலாண்டு முருங்கையில் இப்போ தான் நட்டு முறிச்சு பிடிங்க.
மழைக்கு நல்லா தொழில்துப்ப நல்லா இருக்கணும்.
நல்ல துளுத்துப்பாக இருக்குது உண்மையிலுமே. வர செய்து சாப்பிடலாம் வடிவாக. நாங்கள் முருங்கையில் வடிவாக சாப்பிட்டு கொள்ளலாமே, என்ன நல்லது தானே எல்லாத்துக்குமே.
ம்
இப்போ வந்து முருங்கையிலையும் பிடுங்கி வச்சுட்டோம். இப்போ என்ன செய்ய போகிறோம்னா வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாத்தையும் நாங்கள் உடைச்சி கழுவி வெட்டி எடுக்க போகிறோம். அதுக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் நிறைய போட வேணும். சின்ன வெங்காயம் நிறைய போட நல்ல வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஆனால் நீங்கள் தான் டேஸ்ட் சாப்பிட இல்லாது, இறாலும் சாப்பிட இல்லாமல் போயிட்டுது. ஒன்
நீங்கள் சாப்பிடுங்க. நீங்கள் எனக்கு இவ்வளோத்தை சமைச்சு தந்துருக்கிறீங்க.
இன்றைக்கு சந்தோஷம் தானே.
அதுதான்.
அப்போ விரைக்கே நண்டை வாங்கி வாங்கி கொண்டு வந்தாச்சு.
ஆனால் இப்போ மழை காலம்ன்றது நேற்றிலேருந்து தான் தொடங்கி இருக்குது.
ம் இன்றைக்கெல்லாம் சரியான மூடல்.
என்ன மழை பெய்யும். ஓ
ஆனால் அந்த மழை எப்படின்னா அந்த இடைக்கிட வந்து இது போட்டு போகுது.
இடைக்கிட தான் இது. ம் வெங்காயம் எல்லாம் வெட்டி எடுத்துட்டோம். அதோட வந்து பச்சை மிளகாயும் வெட்டி எடுப்போம். என்ன
ம்
உள்ளி நச்சிரம்பளெல்லாம் நாங்கள் இடித்து தான் எடுக்க வேணும். கழுவி போட்டு எடுப்போம். அப்புறம் இடித்து கொள்வோம் நாங்கள்.
அதோட மழைக்கு நல்லா இருக்கும். என்ன நண்டு குழம்பும் புட்டும்
புட்டும் சூப்பராக இருக்கும். நண்டு கறிக்கு தேவையான எல்லாமே நாங்கள் வெட்டி எல்லாம் எடுத்துட்டோம். இப்போ வந்து அடுப்பு மூட்டுவோம்.
வீட்டுக்குள்ளே தேங்காய் திருவி சத்தம் கேட்குது புட்டுக்கா.
ம் நண்டு குழம்புக்கும் பால் வேணும் எங்களுக்கு. அடுப்பு வந்து எங்களுக்கு எரிய தொடங்கிட்டது. இப்போ வந்து இந்த மண் சட்டிக்கெலாம் வந்து நாங்கள் நண்டு கறி வைக்க போகிறோம். வெப்பம் சட்டி அடுப்பில் நல்லா சூடாகட்டும் சட்டி. பெரிய நண்டை வேண்டபடியே பெரிய சட்டி வச்சாச்சு இன்றைக்கு. சட்டி வந்து நல்லா சூடாயிட்டுது. தாளிக்கிறதுக்காக தேங்காய் எண்ணெய் விடுவோம். காணும் உங்களுக்கு எண்ணெய் வந்து கொதிச்சிட்டுது. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கடுகு, பெருஞ்சீரகம், வெந்தயம் எடுத்துருப்போம். வெந்தயம் வந்து நண்டு கறிக்கு நாங்கள் கூடுதலாகவே போட்டுக்கொள்ள வேணும். எந்தெந்த வயிற்று பிரச்சனைகள் நண்டு வந்து சாப்பிட்டா சில பேருக்கு வந்து வயிற்றுக்கு ஏதாவது அந்த பிரச்சனைகள் இருக்கும்.
ம்
அப்போ அதனால வந்து வெந்தயம் வந்து கூடுதலாக போட்டுக்கொள்ளலாம்.
மழை துணிக்க வலிக்கிறட்டு தகரத்துக்கு நல்ல சத்தம் வருதுண்ணே.
பூமிக்க வலிக்கிட்டு ம் அதோட பார்த்தீங்கன்னா வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தை போட்டுக்கொள்ளுவேன். அதோட பச்சை மிளகாய், வெங்காயம் பச்சை மிளகாய் கொஞ்சம் வதங்கட்டுக்கு வதங்க விட்டு நாங்கள் கருவேப்பிலையை சேர்த்துக்கொள்வோம். ஏன்னா
ம்
வெங்காயம் பச்சை மிளகாய் அப்படியே வதங்கினதுக்கான நாங்கள் வந்து கருவேப்பிலையும் போட்டுக்கொள்வோம். இப்படியே கருவேப்பிலையே ஒருக்கா வந்து இப்படியே பிரட்டி விட்டுட்டு என்ன செய்ய போகிறோம்னா உடைச்சி கழுவி வச்சிருக்கிற நண்டை வந்து சேர்த்துக்கொள்ள போகிறோம். வாழைப்பருப்பு இதை வந்து பாதியாக உடைக்க இல்லாத அதனால பெரிய கால்களாக போட்டாச்சு.
ம்
நல்ல வடிவாக கலந்து விடுவேன். நண்டை பெரிய சட்டி தானே, நல்ல வடிவாக இது அவியட்டுக்கும். என்ன
ஓ
இப்படியே மூடி விடுவோம். நண்டு கொஞ்சம் அவியட்டுக்கும் எங்களுக்கு. நண்டங்கால அவிஞ்சோன் இருக்குது. இப்போ வந்து நான் நச்சீரகமும் மிளகும் வந்து இடித்து கொள்ள போகிறேன். அதோட பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து உள்ளியும் போட்டு நல்ல வடிவாக இடித்து எடுத்துட்டோம். இது இப்படியே இருக்கட்டுக்கு நாங்கள் தேவையான நேரம் எடுத்து போட்டுக்கொள்வோம். நண்டை பார்ப்போமே. ஆஹா, நல்லா அவிஞ்சு நல்ல வாசம் பெறும். அந்த காலையெல்லாம் நிறம் மாறி கொண்டு வந்துட்டேன். இங்கே பாருங்க, அதோட முழக்க சத்தமும் கேட்குது.
ம்
ரைட், இப்போ என்ன செய்ய போகிறோம்னா நண்டு கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்வோம். அதை வந்து அப்படியே கலந்து விடுவோம். பெரிய பெரிய கால்கள் என்றபடியே அடிபடு எல்லாமே.
ம்
நான் ஒரு ஒரு நிமிஷம் இப்படியே உப்பு போட்டது தானே, இன்னும் கொஞ்சம் அவியட்டுக்கும் மூடி விடுவோம். உப்பெல்லாம் போட்டது நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். அப்படியே நல்லா தண்ணி விட்டு நல்லா அவிஞ்சோண்டு வர நல்லா.
புகை அடிக்குது.
இப்போ வந்து நண்டு கறிக்கு தேவையான அளவு நாங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கொள்வோம். ஆனால் நண்டு குழம்பு என்ன சாப்பிட்டாலே அப்படி நல்ல ஒரு உரைப்பு ஒன்று வரவும்.
ம்
அதுக்காக ஆக தூளை கூட போடாமலுக்கு நாங்கள் அளவு எங்களுக்கு ஏற்ற மாதிரி தூளை போட்டுக்கொள்கிறோம். இந்த உரைப்பை வந்து நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. அதோட வந்து நாங்கள் தேங்காய் பால் சேர்த்துக்கொள்வோம். புட்டு தானே கொஞ்சம் குழம்பாக இருக்கட்டுக்கும் எங்களுக்கு. இது வந்து தேங்காய் பால் வந்து நாங்கள் புரிச்சொன்று எடுத்து வைக்கையில் முதலாம் பால் ரெண்டாம் பால் எல்லாம் சேர்த்து தான் போட்டுக்கொள்கிறோம். அது ஒருக்கா கலந்து விடுவோம். அப்படியே அப்படியே கொதிக்கட்டுங்க, கொஞ்சம் மூடி விடுவோம். இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். நல்லா கலப்புலண்டு கொதிக்கிறாரு என்ன
ம்
அப்படி இருக்கு. ஆனால் இன்னும் கொஞ்சம் வத்த வேணும் எங்களுக்கு. இந்த கால் இல்லாமல் இப்படித்தான் இருக்குன்னு பாருங்க.
<laughs> கால் தான்.
ம் இப்போ என்ன செய்ய போகிறோம்டா, இதுக்கு வந்து கொஞ்சமாக நாங்கள் பழப்புளி சேர்க்கிறோம். நீங்கள் விரும்பினா வந்து தேசி புளியும் சேர்த்து கொள்ளலாம். கொஞ்சமாக கரைச்சி வச்சுருக்கிறோம், அதையும் விட்டுக்கொள்ளுவோம். இந்தால பார்த்தீங்கன்னா அப்படியே இடித்த உள்ளி மிளகு நச்சீரகத்தையும் போட்டுக்கொள்ளுவோம். இப்படியே கலந்து விட்டுட்டு மூடி விடுவோம். நல்லா கொதிச்சு வத்தட்டுக்கும் எங்களுக்கு.
இப்போ நாங்கள் திறந்து பார்ப்போம் என்ன.
ஓ
அப்போ நல்லா வத்தி கொண்டு வந்துட்டு நான் புட்டுக்கு கொஞ்சம் குழம்பு இருக்க வேணும், இருந்தால் தான் அப்படியே நாங்கள் புட்டு குழச்சி சாப்பிட்லாம். குழம்பெல்லாம் கீழே போய் ம நண்டெல்லாம் மேலால் அப்படியே மிதக்குது என்ன. நல்லா வத்தி கொண்டு வந்துட்டு இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, நாங்கள் வந்து கழுவி உருவி வச்சிருக்கிற முருங்கையிலேயே போடுவோம். முருங்கையில் போட்ட அப்புறம் ஒரு ஒரு நிமிஷம் நாங்கள் இப்படி அடுப்பில் தணலில் விட்டாலே காணும். இப்படி ஒரு நிமிஷம் நாங்கள் மூடி போட்டு இறக்கி நல்லா சுட சுட சாப்பிடுவோம் என்ன. இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். அப்படியே முருங்கையில எல்லாம் இப்படி நல்லா அந்த சூட்டுக்கே வந்து வாடிடும். அப்படியே கன நேரம் முருங்கையில் போட்டு அப்புறம் வச்சிருக்கக்கூடாது.
ம்
எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்படியே அந்த புகை தான் பெருகுது என்ன.
அதுதான் நல்ல வாசம் வருது உண்மையா.
ம் அப்படி நல்லா இப்போ பிரட்டல் குழம்பாவே வந்துட்டு இறக்குவோம் நாங்கள்.
இப்போ பார்த்தீங்கள் என்றால் சமைச்செல்லாம் முடிஞ்சுது.
ம்
ஆனால் சமைச்சு முடிஞ்சோடனே எதிர்பார்க்காமல் வந்து பிரகலாதம் வந்துக்கிறாரு என்ன மட்டக்களப்பில் இருந்து.
ம்
உண்மையிலேயே திடீரெண்டு கோல் பண்ணினவர்.
திடீரென கால் பண்ணினவர் வந்து
கோல் பண்ணோன்னா நான் சொன்னேன், இப்போ நல்ல ஒரு புட்டும் என்ன நண்டு குழம்பும் இருக்குது, முட்டை பொரியலும் இருக்குது, வாங்க சாப்பிட்டு போவோம்ண்டு.
அவிச்சு வெளியில் சாப்பிடாதீங்க இங்கே வாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள்.
ஆனால் கிட்டத்தான் நின்று இருக்கிறார் இவர்.
ஓ
இல்ல என்னன்னு சொன்னா பறந்த யங்ஸ்டானால போகும்போது அக்காட இந்த முட்டை பொரியலும் நண்டு குழம்பும் மணக்க தொடங்கிட்டு அதான் உங்களுக்கு கால் பண்ணது.
ம் உண்மையிலேயே எதிர்பார்க்கல கொஞ்சம் கூட வருவீங்கண்டு.
ம்
லாஸ்ட் அக்காட கையால பிட்டு கொத்தி சாப்பிட்டதுக்கு இன்றைக்கு பிட்டு கிடைச்சிருக்கு.
இப்போ ம் நல்ல மழை
அதுவும் மழை, நல்ல மழை,
ம்
தான்.
சுட சுட பிட்டு.
அதோட நல்ல நண்டு குழம்பு இருக்குது. எங்கட முறையில் சமைச்சிருக்கிறோம்.
அந்த சுஜியக்காவுக்கு வாழ்த்துக்கள் சொல்லணும்.
சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
வேணா அக்கா பாஸ் பண்ணிட்டாங்க லைசன்ஸ், வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி. சாப்பிடுவோமா என்ன?
ஓகே,
ஓ நீங்கள் போட்டு சாப்பிடுங்க, நான் நண்டு சாப்பிட்றேன் தானே.
அதான் உங்களுக்கு இங்கே மீன் குழம்பு இருக்கு இல்லையே,
நண்டு சாப்பிட்றோம் இல்லையா?
ஓ எனக்கு இங்கே வேறு சாப்பாடு இருக்கு.
அதானே பிரச்சனை.
ஆ ஓகே ஓகே. பிட்டும் ரெண்டு இதை பிட்டு இருக்கேனே, வெள்ளை பிட்டு சிவப்பு பிட்டு.
ஓ எந்த புட்டு?
வெள்ளையை போடுங்க நீங்க.
என்ன வீடியோ பிரசாந்த் வீடியோ எடுக்கிறார், ஆனால் பிரசாந்த் சாப்பிட இல்லை.
ம்
ஓ
இது கோதுமை மாவா அரிசி மாவா?
இது கோதுமை.
கோதுமை
ம் இது வந்து
கோதுமை மாவு.
இது அரிசிமா
அவிக்க இல்லை, உடனே நாங்கள் அந்த பச்சை கோதுமை மா புட்டுன்னு சொல்லுவோம்.
ஆஹா, ரெண்டா அவிச்சு வறுத்து செய்யறது அப்படியா?
ஓ அவிச்சுன்னு செய்கிறது.
பரத்தும் செய்கிறது, அது கூடுதலாக செய்கிற குறைவு பரத்தும் செய்கிறது.
ம் கறி போடுவோம் தாங்க.
ம்
நண்டு கறி. ரைட். நண்டு காலை பார்த்து பயந்துடாதீங்க பிரகலாதன்.
எங்க தே நண்டு ஐயா?
இங்கே பாருங்க.
இங்கே பாருங்களேன்.
சரி ரைட். இது நாங்க சாப்பிட்ட மன்னார் நண்டு மாதிரி.
ஆ
ஓ அது சுத்தியல வச்சு உடைச்சி, அங்க கத்தியால வச்சு உடைச்சது.
நல்ல திக்கான குழம்பு.
இதுவும் சுட்டியெல்லாம் இது தெரியா.
எங்க புது குடியிரு புது குடியிருப்புலாம் புது குடியிருப்புல சாப்பிட நாங்கள் அது இதுவும் அப்படித்தான் இருக்கு.
உங்களுக்கு என்ன புட்டு தர்றது?
எனக்கு என்ன நேரம் போடுங்க.
அரிசிமா புட்டு சாப்பிடுங்க. மீன் குழம்பு தான். நண்டு குழம்புக்கு தான் வெள்ளமா புட்டு நல்லா இருக்கும். அப்படியே சுட சுட தான் இருக்குது, ஆவி பறக்குதா?
காணுங்க காணுங்க.
நல்லா இருக்கு.
ரைட், நீங்கள் மீன் குழம்பு விட்டு சாப்பிடுங்க.
ஆனா அண்ணனை கால் பண்ணாம இருந்தீங்க, இன்றைக்கு ஒரு சாப்பாடை மிஸ் பண்ணிருப்போம்.
மிஸ் மிஸ் பண்ணியிருப்பீங்களா?
ம்.
ம் சாப்பிடுவோம் என்ன?
ஓ,
நீங்கள் போட இல்லையா?
சாப்பிடுவாங்க. இப்போ நான் பிரசாந்த் சாப்பிடல.
பிரசாந்த் வீடியோ எடுத்து முடிய சாப்பிடுவோம்.
ஆனா உண்மையில கணவருக்கு அந்த சாப்பாடை எடுத்து கொடுத்துட்டு சாப்பிட வச்சுட்டு தான் வயசுலாம் பார்த்துட்டு தான் பிறகு சாப்பிட்றதா.
சா
அப்படிதான் அக்கா ஃபாலோ பண்ணா நான் உங்களோட அன்பால பார்த்து ரொம்ப சாப்பிட்றேன் அக்கா.
சாப்பிட போகிறானே.
இந்த நண்டை நீங்கள் பா பார்த்துருக்க மாட்டீங்க. குறைவு அந்த ஒரு தவிட்டு கலரில் இருக்கும். சிவப்பு கலரில் நண்டு பார்த்துக்கிறீங்களா?
ஆமாம்.
அந்த நண்டு தான் இது.
கடலண்டா ஆத்துனடா?
கடல் நண்டு,
கடல் நண்டு.
கடல் நண்டு தான்
குரக்கன் நண்டு குர இஞ்சால சொல்கிறது
நண்டு சொல்கிறது.
குறக்கணா?
ஓ, கலரில்
குரக்கன் நண்டு. அந்த குரக்கன் கலரில் இருக்கும் நண்டு
ஆ அதான்
இருக்கிறபடியா.
நான் நினைக்கிறேன்.
இது
ஆனால் ஒவ்வொரு இடத்துலையும் என்ன பேர் சொல்லிக்கொன்ற சொல்கிறதுன்றதையும் சொல்லிக்கொள்ளுங்க. என்ன
ம்
சரியா? ஏண்டா ஏய் நன்று வேற நம்மளுக்கு கூட தெரியாது. மீன் மட்டும் ஆத்து மீன் வேற ஒரு பேர், அந்த செல்வன் கோல்டன்.
ம்
ம்,
இங்க வந்து வேற எது ஜப்பான்.
நண்டு கறி எப்படி இருக்கு?
ரெண்டு கிலோ முருங்கையில போட்டிருக்கீங்கண்ணே.
நல்லா இருக்கு. ஓ,
அங்கேயும் அப்படி அங்கே அப்படிதான் சமைக்கிறாங்க.
ஓ, நண்டு கூடுதலாக முருங்கையில் போடுறது.
ம்
நல்லா இருக்கு. ஆனா என்ன காரணம்?
என்னென்னா நண்டு வந்து சில நே சில பேருக்கு வந்து அந்த அலர்ஜிக்கு அப்படி அந்த வயிற்று கோளாறுகள் வர்றது கூட,
ம்,
ஆ
அதால முருங்கையில் போடுறது.
முருங்கையில் போடுறது.
ரைட்டு. எங்கடையில ஒரு ஆள் இருக்காரு அந்த இப்படி வேற ஆள். ஆனால் சில நேரங்கள்லாம் அவருக்கு அது வரும், பல நேரங்கள்ல வராது.
எனக்கு இது அதுக்கு சொல்கிற மாதிரி கிடக்கு.
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்ல எடுக்குமே.
உதடு வெங்கடத்துக்கு பூரா சொல்ற ஏரியா
இதுக்கு அலர்ஜி பிரச்சனை இருக்கா? அப்புறம் சா ஆ
அவ இருந்துட்டு வரும் சில இடத்துல. ஆனா அந்த முருங்கையில போறதுக்கான காரணம் அதுதானே.
ம்.
ம்
ஆனால் அந்த ரஃப்பாக இருந்தது. ஆனால் ஓரளவுக்கு நாங்கள் உடைச்சி சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது நண்டு.
ம்.
இருக்குதா?
ஏன்னா உடைக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டம் மாதிரி இருந்தது.
ஆ. ம்.
அந்த கொதுக்களால் எடுத்து சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும்.
இந்த வெந்து வெந்ததுக்கு பிறகு சாப்பிட்டாரு.
ம்,
உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நல்ல ஒரு சாப்பாடு, அதோட பிறகான வந்து ஒரு நல்ல சந்தோஷம், சுஜிக்கும் இனியில்ன்ற ஒரு நல்ல சந்தோஷம்.
ஓ, அதோட எனக்கும் நல்ல சந்தோஷம். இன்றைக்கு எனக்கு ரெட்டிப்பு சந்தோஷமே.
ஆ அது
அதான்.
இது இப்ப என்னன்னு சொன்னா, இப்ப நாங்களும் இப்ப கடையில வைக்க ஆறி போன விட்டு தான் சாப்பிட்டு இருக்கோம்.
ஓ, சுட சுட.
சுட சுட.
அதுதான் உண்மையிலேயே நல்லா இருக்குண்ணே.
ம்
ம் சூப்பரா இருக்கு.
அதை விட மழை குளிரல்லோ சட்டப்படி இருக்கு.
ம்
அதுதான் நல்லா இருக்கு.
அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம் என்ன?
முடிச்சுக்கொள்வோமே. பிரசாதங்க நினைவு இருக்குது எனக்கு, அது ஒரு மாதிரி இருக்கு.
அதான் அதான் வீடியோ எடுக்கிறவர் வந்து இதுகளை காட்ட கோவப்படுறாருங்கள்.
வீடியோ காட்ட கோபப்படலையே, அவனை வச்சு கழுவுறீங்க பாருங்க நீங்க. அதுக்குதான் கோபப்படுறேன்.
ம் அப்போ இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம்.
ம் நாங்கள் அப்படியே இந்த காணொலி முடிச்சு கொள்வோமா?
நன்றி, வணக்கம்.
பாய்.